தமிழகமும் தமிழ் மக்களும் மறந்த தமிழ் புரவலர் அரித்துவாரமங்கலம் பெரும் புலவர் வ. கோபால்சாமி ரகுநாத் ராசாளியார். இவர் இறந்து இன்று நூற்றி ஐந்து ஆண்டுகள் ஆனபோதும் இவரின் நினைவாக வழங்கப்படும் தமிழ் பரிதி விருது இந்த ஆண்டு மூவருக்கு வழங்கப்படுகிறது. முதுமுனைவர் குடவாயில் பாலசுப்பிரமணியன், முனைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஓய்வு மேனாள் அரசு செயலாளர் கி. தனவேல், அடுத்து எங்கள் ஐயா கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்கள், சிங்கப்பூர் முன்னாள் விரிவுரையாளர். ஐயா ப. திருநாவுக்கரசு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தமிழாசிரியராக வழுத்தூர் சவுக்கத்துல் இஸ்லாம் பள்ளியில் பணியை துவங்கினார். மாணவர்களின் பல்வேறு திறன்களை ஊக்குவிப்பது, இலக்கிய ஆர்வத்தை உருவாக்குவது, கவிதை, ஓவியம் என தம் மாணவர்களை சிற்பியாக செதுக்கியவர். கல்விக்காக எளிய மாணவர்களுக்கு நிதியுதவியும் செய்துள்ளார். இவர் நிறையவே நேசிக்கும் கவி காமு ஷெரீப் அவர்களின் ஆயிஷா நாச்சியார் பிள்ளை தமிழை ஆய்வு செய்து அதனால் ஆய்வு பட்டம் பெற்று அந்த நூல் வெளியீட்டின் போது கவி காமு ஷெரீபை அழைத்தே சிறப்பித்தவர். பிறகு சிங்கப்பூர் சென்று அங்கு கற்கும் மலாய் சீன மாணவர்களுக்கும் விரிவுரையாளராக இருந்து தமிழ் ஆர்வத்தை தூண்டியவர். தற்போது தஞ்சையில் அரசு இலக்கிய முற்றம் மூலம் மூணு மாதங்களுக்கு ஒரு முறை இலக்கிய கூட்டம் போட்டு தமிழ் கவிஞர்களை புலவர்களை ஆதரித்து தமிழ் பணி ஆற்றி வருகின்றார். மேற்கண்ட நான்கு தகவல்கள் கடலில் மிதக்கும் பனிமலையின் வெளியில் தெரியும் சிறிய தோற்றம் மட்டுமே.
தஞ்சை பெரிய கோயிலின் சதய விழா குழுவின் தலைவராக தொடர்ந்து பணியாற்றி மாமன்னன் ராஜராஜனுக்கு மிக பெரும் விழா எடுத்து நடத்தி வரும் போற்றுதற்குரியவர்.
அவரது மாணவனாக இந்த நிகழ்ச்சியில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
எல்லை மீட்பு வீரர் கலைமாமணி காமு ஷெரீப் அவர்களின் பிள்ளைத்தமிழ் நூலை ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டுள்ளவர். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம் என்பதை உணர்ந்து மூவாயிரம் நூல்களுடன் ஒரு நூலகத்தையே தனது இல்லத்தில் அமைத்துள்ளவர். சிங்கப்பூர் நாளிதழ் தமிழ் முரசில் தொடர்ந்து கவிதைகள் படைத்துள்ளார். இவரது கவிதைகளை தஞ்சையில் ஒருவர் ஆய்ந்து ஆய்வியல் நிறைஞர் பட்டம் பெற்றுள்ளார். தஞ்சையில் அரசு இலக்கிய முற்றம் என்ற அமைப்பை நிறுவி முத்திங்களுக்கு ஒன்றாக இலக்கிய உரை நிகழ்த்தி வருகிறார். இத்தகு சிறப்பிற்குரிய மாண்பாளர் கவிஞர் ப. திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கு தமிழ் பரிதி விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம்.